வணக்கம். இந்தியாவின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு பிஜேபி யாரையெல்லாம் முன்னிறுத்தும்? அத்வானியா, சுஷ்மா ஸ்வராஜையா, பாபா ராம்தேவியா, இப்படி பல பேரு பல பேரை யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல சமீபத்துல மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பிஜேபி திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை முன்னிறுத்தி இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெல்ல தெளிவா புரியுதுங்க. யாரா இருந்தாலும் அவங்க கண்டிப்பா ஆர் எஸ் எஸ் உறுப்பினரா தான் இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க. Anti – Indian புகழ் திரு H.ராஜா அவர்கள் குடியரசுத் தலைவர் பதவிக்கு ஆர் எஸ் எஸ் உறுப்பினரை தான் கண்டிப்பா பிஜேபி முன்னிறுத்துவாங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே ஆர் எஸ் எஸ் உறுப்பினர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தான் இந்த ஜனாதிபதியின் பதவிக்கு வேட்பாளரா முன்னிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். கண்டிப்பா இப்பவே அவருக்கு அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல ஆதரவு இருக்கு அப்படிங்கறதுனால அவர் ஜெயிப்பார் அப்படிங்கறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அப்படி பார்க்க போனா இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர்ல இருந்து பிரசிடென்ட்ல இருந்து இந்த பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய நிறைய மாநிலத்தின் முதல்வரா இருக்கிறவங்களும் சரி, கவர்னரா இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் தான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்திலிருந்து அதிகப்படியான வாக்குகள் அதிமுக கட்சி கிட்ட உள்ளது. ஆனா ஆனா இன்னைக்கு அதிமுக கட்சியே பல அணிகளா பிரிஞ்சிருக்கு. OPS அணி, சசிகலா அணி, எடப்பாடி அணி, தினகரன் அணி, தீபா அணி, தீபா கணவர் அணி, இன்னும் நாளைக்கு இன்னும் வேற என்னென்ன அணியா பிரிய போகுது அப்படிங்கிறது சத்தியமா எங்களுக்கு தெரியலங்க. இதுல நேத்திக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தலைமைச் செயலகத்திலிருந்து என்னமோ முழு அதிகாரமும் அவர் கையில இருக்கிற மாதிரியும் கட்சியும் ஆட்சியும் இவருடைய தீர்மானத்தின் மூலம் தான் எல்லாமே நடக்கிற மாதிரியும் காட்டிக்கிறதுக்காக திடீர்னு ஒரு டிராமா பிளே பண்ணாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய ஆதரவு பிஜேபி வேட்பாளர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு அப்படின்னு சொன்னாரு. சார் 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 நீங்க ஒரு டிராமா பண்றீங்கன்னா அதை ப்ராப்பரா பிளான் பண்ணி டிராமா பண்ணுங்க சார். நீங்க இதை அறிவிக்கும் போது உங்க பக்கத்துல யார் நின்னாங்க, அதுக்கேத்த மாதிரி எப்படி பேசணும் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க சார். ஏன்னா நேத்திக்கு நீங்க இதை அறிவிக்கும் போது உங்க பக்கத்துல தம்பிதுரை நின்னுட்டு இருந்தாரு.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மரியாதைக்குரிய உயர்திரு ராம்நாத் ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஏகமனதாக ஆதரிக்கிறோம் என்று தீர்மானிக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த தம்பிதுரை நேற்று முன்தினம் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் சசிகலாவை போய் பார்த்துட்டு வந்தாரு. ஒரு நிருபர் அவர்கிட்ட கேட்கும் போது, இல்ல ஜனாதிபதி தேர்தலில் நம்மளுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கறத ஆலோசிப்பதற்காக நான் போய் சிறையில் இருக்கக்கூடிய சசிகலாவை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி எப்படி இந்தியாவின் முதல் குடிமகனை தீர்மானிப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஒரு குற்றவாளி கிட்டையா போய் ஆலோசிப்பது?
கேட்கறதுக்கே படு கேவலமா இருக்கு, விளங்கிரும் என்னத்தன்னு சொல்றது. சரி, இருந்தாலும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டிப்பா பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மாதிரி Double Game ஆடுவதற்கு இன்னைக்கு அவரை மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாதுங்க. தினகரன் முன்னாடியோ சசிகலா முன்னாடியோ என்னமோ இவர் அவங்களுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு உண்மையா நேர்மையா லாயலா இருக்கிற ஒரு சேவகனா நடந்துக்கிறாரு. அதே மாதிரி மக்கள் வந்து சசிகலாவையும் தினகரன் குடும்பத்தையும் அடியோடு வெறுக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு முன்னாடி என்னமோ சசிகலாவையும் சசிகலா குடும்பத்தையும் விலக்கி வச்சிருக்கிற மாதிரி நடந்துக்கிறாரு. இதுல எது நடிப்பு எது உண்மைன்னு சுத்தமா தெரியலங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அவரு மக்கள் முன்னாடி நடந்துக்கிறது தான் நடிப்புன்னு தோணுது. எதிர்கட்சிகள் ஜனாதிபதி வேட்பாளரா யாரை அறிவித்தால் ஒரு ஆரோக்கியமான போட்டியா இருக்கும் என்பதை எங்களுக்கு இங்க பதிவு பண்ணுங்க.